மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். இங்கிலீஷை பார்த்து இங்கிலீஷா அப்படின்னு சொல்லிட்டு மலைச்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாவே போதும், அது ஜுஜுபி ஆகிடும். இந்த வீடியோவில் 15 ஆங்கில வாக்கியங்கள் கற்றுக்க போகிறோம். அதை மகிழ்ச்சியோடு கற்றுக்கலாம் வாங்க. முதல்ல முதலை கண்ணீர் வடிக்காதே அப்படின்னு சொல்லுவோம். முதலை கண்ணீர் வடிக்காதே, அது இங்கிலீஷில் don't shed crocodile tears, don't shed crocodile tears அப்படின்னு சொல்லலாம். அவள் ஒரு பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் she's a fraid cat, she's a fraid cat அப்படின்னு சொல்லலாம். நோகாம நொங்கு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் no pain no gain, no pain no gain அப்படின்னு சொல்லலாம். நான் மயிரிழையில் உயிர் தப்பினேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் மயிரிழையில் உயிர் தப்பினேன், அதை இங்கிலீஷில் I escaped death by a hair's breadth, I escaped death by a hair's breadth அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாய் என்னை பீறி விட்டது அப்படின்னு சொல்லுவோம். பேச்சு வழக்கில் ஒரு நாய் என்னை பூரிடிச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் a dog scratched me with its nails, a dog scratched me with its nails அப்படின்னு சொல்லலாம். முளையிலேயே கிள்ளி எறி அப்படின்னு சொல்லுவோம். முளையிலேயே கிள்ளி எறி, அதை இங்கிலீஷில் nip it in the bud, nip it in the bud அப்படின்னு சொல்லலாம். ஒரு நபர் அழும்போதோ அல்லது கோபப்படும் போதோ அல்லது கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகும்போதோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ உன்னுடைய கட்டுப்பாட்டை இழக்கிறாய் அப்படின்னு சொல்லுவோம். நீ உன்னுடைய கட்டுப்பாட்டை இழக்கிறாய், அது இங்கிலீஷில் you are losing your control, you are losing your control அப்படின்னு சொல்லலாம். ஊரெல்லாம் உன் பேச்சு தான் அப்படின்னு சொல்லுவோம். ஊரெல்லாம் உன் பேச்சு தான், அது இங்கிலீஷில் you are the talk of the town, you are the talk of the town அப்படின்னு சொல்லலாம். நீ என்ன சொல்ல முயற்சிக்கிறாய் அப்படின்னு கேட்போம். அது இங்கிலீஷில் what are you trying to say, what are you trying to say அப்படின்னு கேட்கலாம். செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷில் do or die, do or die அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வாழ் அல்லது வாழ விடு அப்படின்னு சொல்லுவோம். அதே இங்கிலீஷில் live or let live, live or let live அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீ ஏன் என்னிடம் ஆலோசிக்கவில்லை அப்படின்னு கேட்போம். அதாவது இதை பற்றி நீ ஏன் என்கிட்ட கன்சல்ட் பண்ணல அப்படின்னு கேட்போம். அது இங்கிலீஷில் why didn't you consult me about this, why didn't you consult me about this அப்படின்னு கேட்கலாம்.
சில வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருகால் ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ புதுசாக வரவங்கெல்லாம் அதில் தலையை இடிச்சுக்க கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து எச்சரிக்கையை கொடுப்போம் இல்லையா? தலை பார்த்து அருகால் ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷில் mind your head, this is a very small door. Mind your head, this is a very small door அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல டோர்ன்றதுக்கு மீனிங் வந்து அருகால் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். நான் பிறகு எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷில் I'll write afterwards, I'll write afterwards அப்படின்னு சொல்லலாம். பஸ்லேயோ அல்லது ஹால்லேயோ அவருக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கு இடம் கொடுங்கள், அது இங்கிலீஷில் give him room, give him room அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ரூம்ன்றதுக்கு மீனிங் அறை கிடையாது, ஸ்பேஸ் அப்படின்னு அர்த்தம். அண்ட் லாஸ்ட் ஒன், நாங்கள் எங்களுக்குள் ரகசியங்கள் எதுவும் வைத்துக் கொள்வதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எங்கள் இருவருக்குள் நாங்கள் எதையும் மறைப்பதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷில் we don't keep secrets from each other, we don't keep secrets from each other அப்படின்னு சொல்லலாம். That's it with today's lesson. Hope you enjoyed this lesson. If so, give it a thumbs up and subscribe for more videos. Thank you.